ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். எங்கள் ஊர் பக்கம் எப்படி அப்படின்னா, மாதமானதுமே வந்துட்டு வளைகாப்பு சீர் வந்து செஞ்சுருவாங்க. அதில் வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான ஜாமான்லேருந்து குத்து விளக்கு, அப்புறம் பிள்ளையார் வரைக்கும் எல்லாமே அதில் வந்து அடங்கி இருக்கும். ஒரு பொண்ணுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த ஜாமான் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. சில்வர் ஜாமான், பித்தளை ஜாமான், அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறி, பழம் எல்லாமே வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. சில்வர் ஜாமான்லாம் இந்த ஜாமான்லாம் தான் எனக்கு கொடுத்தாங்க. நிறையா தட்டு, அப்புறம் கிண்ணம், நமக்கு பெரிய பெரிய பாத்திரம், அப்புறம் தூக்குச்சட்டி, சின்ன சின்னமாக இந்த சிட்டு ஜாமான், மண் ஜாமான் இது எல்லாமே வந்து கொடுப்பாங்க. பாத்திரம் எல்லாமே காரைக்குடி போய் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா கனமாக திருத்தமாக வந்து இருக்கும். அதனால பித்தளை ஜாமானுக்கு என்னன்னாலும் காரைக்குடி தான் போய் வாங்கணுன்றனால அங்கேயே போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அங்கே உள்ள பித்தளை வந்து ஒரு மாதிரி திருத்தமாக நல்லாயிருக்கும். அதுதான் அம்மாவுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கேயே போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து அம்மாவுக்கு என்னை பார்த்துக்கவே டைம் சரியாக இருந்தது. இப்போ அத்தை வந்து ஒரு 2 நாளைக்கு ஊருக்கு வந்திருந்தாங்க. அதனால் அவங்கள பார்த்துக்க சொல்லிவிட்டு அம்மா வந்து போயிட்டு இந்த ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி பழங்கள், வீட்டு ஜாமான் எல்லாம் காட்டினேன்ல வீடியோவில், அதுவுமே அம்மா வாங்கி கொடுத்தது தான். நம்மளுக்குள்ளே தான் அப்படின்றனால சீராக வந்து பரப்ப மாட்டாங்க. சும்மா இந்த மாதிரி உனக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்றதுக்காக வச்சு கொடுக்குறது தான். பித்தளையில் என்னென்ன ஜாமான் கொடுத்தாங்க அப்படின்னா, சூடத்தட்டு கொடுத்துருந்தாங்க. சாம்பிராணி போடுவோம்ல தூவக்கால், அது ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வெள்ளி பிள்ளையார் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த வெள்ளி பிள்ளையாரை சுற்றி கிளாஸில் வந்துட்டு ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருந்து வந்து நம்ம கார்லேயும் வைக்கலாம், வீட்டில் சாமி படத்துக்கிட்டேயும் வைக்கலாம். நான் அம்மா எனக்கு கொடுத்தாங்க அப்படின்றனால வீட்டு சாமியிலே நான் வந்து வச்சுட்டேன். வெள்ளி பிள்ளையார் மட்டுமே அவ்வளோ உயரத்துக்கிட்ட வந்துருச்சுன்னு சொன்னாங்க. எதுக்குமா இது தேவையில்லை அப்படின்னு சொன்னால் கேட்குறதில்ல, முறை உனக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்றனால கொடுத்தாங்க. எங்கள் பக்கம் வந்து மாமியார் வீட்டில் மாமியாராக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாருமே இது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களே கிடையாது. அதனால இது தேவையில்லை அப்படின்னு அவங்களும் சொல்லி பார்த்துட்டாங்க. பட் அம்மா வந்து நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன், உனக்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. சூடம் வைக்கிற தட்டு ஒன்று, நல்ல கனமான ஒரு பெரிய குத்து விளக்கு ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக சாமிக்கு வாங்குகிற பித்தளை ஜாமான் வந்து நல்ல திருத்தமாக பார்த்து வாங்கணும். அப்போ தான் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் தங்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு அப்படி தான் பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பார்த்துருந்துருக்காங்க. அது வந்து அவ்வளோ லட்சணமாக இல்லை அப்படின்றனால அது வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வேறு கடையில் பார்க்கலாம் அப்படின்னா அப்போதைக்கு ஸ்டாக்கில் இனிமேல் தான் வரும்னு சொன்னனால அது மட்டும் வாங்கலை. அதுக்கு பதிலாக அம்மா கொஞ்சம் பழைய விளக்குகள்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. சரி, அதில் உள்ளதில் விளக்கு வந்து எனக்கு பிடிச்சதை எடுத்து அதை வந்து நான் பாலிஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சின்ன சின்ன விளக்காக உள்ள மாட விளக்கு மாதிரி உள்ளது எல்லாமே அம்மா நிறையா வந்து வச்சுருந்தாங்க. அது அப்புறம் அன்னபூரணி சிலை இது எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. சரி, அதில் உள்ள ஜாமான்லாம் எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ எடுத்துக்கோ, அதை வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துட்றேன்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு அதான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அவங்களோடது பிரித்து எடுக்கும் போதே இன்னும் 3-4 சில்வர் ஜாமான் புதுசு வந்தது. இதையும் உனக்கு வேணால் எடுத்துக்கவே, நான் எங்கே தனியாக யூஸ் பண்ணுறேன்ட்டு அதையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி சின்ன விளக்கு வைக்கிற மாதிரி ஒரு பிளேட்டு, அதுக்கப்புறம் ஒரு விளக்கு, ஒரு சங்கு, அன்னபூர்ணி அம்மன் சிலை, இது எல்லாமே தான் எடுத்துக்கணும். அதுக்காக இருந்த எல்லா திங்ஸையுமே வச்சுட்டேன். அது எது நல்லா திருத்தமாக கனமாக இருக்குதோ அதை எடுத்துக்குவோம் அப்படின்றனால.
ஒவ்வொரு மாட விளக்கு வந்து ரொம்ப கடுத்து இருந்தது. ஒவ்வொரு மாட விளக்கு வந்து இன்னுமே புதுசாக இருந்தது. எத்தனை விளக்கு அம்மா சேர்த்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நம்மலாம் இப்போ பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயும் கிளாஸ் கண்டெய்னர்லேயும் தான் காசை வந்து போடுறோம். பட் அப்போ உள்ளதில் வந்துட்டு அவ்வளோ அருமையாக வந்து ஜாமான் எல்லாமே இருக்கும். இந்த சங்கு வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவ்வளோ அருமையாக வந்து திருத்தமாக அவ்வளோ கனமாக இருந்தது சங்கு பார்க்குறதுக்கே. இதில் உள்ள மீத ரெண்டு விளக்கு எல்லாமே அம்மாவுக்கு வந்து பாட்டி கொடுத்ததுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு உள்ள விளக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அது வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். அன்னபூர்ணி மண் சிலையே 4 கிட்ட இருந்தது. அது ஒன்று எடுத்துக்கலாம். அது போக கீழே வைக்கிற அந்த பிளேட் ஒன்று எடுத்துக்கலான்ற மாதிரி இருக்கேன். சங்கு வந்து இந்த சங்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இதெல்லாம் பாலிஷ் போடணுன்னு அவசியமே இல்லை. பார்க்கவே ரொம்ப புதுசாக தான் இருந்தது. அதனால் அப்படியே வச்சுக்கிட்டேன். இந்த விளக்குமே பாலிஷ் போட வேண்டிய தேவை கிடையாது. அந்த பிளேட் மட்டும் காப்பரில் இருந்தது. பரவாயில்ல, அது வச்சுக்கலாம் அப்படின்றனால அதை எடுத்துக்கிட்டேன். இந்த அன்னபூர்ணியம்மன் விளக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அத்தை வீட்டில் வந்து அன்னபூர்ணியம்மன் விளக்கே இல்லை. அதனால் இதை கொடுத்துட்டு இந்த மாட விளக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றனால இதையும் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே வளகாப்பு அன்னைக்கு வந்து சீர் பரப்புவாங்க. பட் நம்ம அதெல்லாம் தேவையில்லை, நான் எனக்கு கொடுக்க வேண்டியதுன்றதுக்காக எனக்கு கொடுத்தாங்கன்றனால நான் வாங்கி உள்ளே வச்சுட்டேன். உங்கள் ஊர் பக்கம் இந்த மாதிரி முறையெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.